நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலங்காத்தால் வெள்ளன எந்திரிச்சு வாடிப்பட்டி சந்தைக்கு போயிட்டு அங்கேயே அடிகடா ஒன்றும் வரலன்ட்டு சரி திருப்புவனத்துக்கு ஒரு பார்வை பார்ப்போன்ட்டு வந்தோம். பார்த்தா இங்கேயுமே அடிகடா வரல, வெள்ளாடு அதிகமாக வந்துருந்துச்சு. சரி அதையாவது வீடியோ எடுத்து போடுவோன்றது அந்த வீடியோ பதிவு. இது வந்து திருப்புவனம் சந்தை. இது வந்து மதுரை மாவட்டம். சரியா, சந்தை வந்து காலையில் வெள்ளனாவே ஆரம்பிச்சிடும். 2 மணி 1 மணிக்கே கூட நீங்கள் வரலாம், அதனால் எந்த தப்புமே இல்லை. ஒரு 10 மணி வரைக்கும் நடக்கும் உள்ளே. வெள்ளாடு வந்து இங்கே தாறுமாறாக வந்துருந்துச்சு. மற்றபடி அடிக்கடான்ற சொல்லிக்கிற மாதிரி இங்கே எதுவுமே வரல, முட்டுக்கடை எதுவுமே வரல. 1 2 வந்துருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு, நம்மளுக்கு ஒப்பலை, அதனால் வாங்கலை நம்மளும். அப்புறம் வெள்ளாடுகளை மட்டும் சரி காட்டுவோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஆடாக காமிச்சிருப்பேன். பாருங்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது. விலை நான் எதுவுமே கேட்கல நண்பர்களே, வாங்குறதுனா தான் கேட்கணுன்றனால நான் எதுவும் கேட்கல. ஒரே ஒரு குட்டியை மட்டும் 3200 ரூவான்னு பேசி முடிச்சுட்டு அப்புறம் இது நம்ம ஃப்ரெண்டு வேணான்ட்டு ஓடிட்டார் திருத்துன்னு. அதனால் அதை மட்டும் விட்டாச்சு. அது பாவம் அவர் என்ன நினச்சாரோ, என்னடா விலை தீர்த்தாங்க ஆளை காணோன்னு நினச்சிருப்பார். எனக்கே சங்கட்டமாக போச்சு. சரின்ட்டு அவரை பிடிச்சி 2 ஏறி ஏறி விட்டுட்டு அப்படியே வண்டி எடுத்து கிளம்பிட்டோம். இந்த காமிச்சிருக்கோம், ஒவ்வொன்றா காமிச்சிருப்பேன். இந்த வெள்ளை மட்டும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஆனால் ரொம்ப உடம்பு இல்லாமல் அந்த வெதர் வந்து ரொம்ப இறங்கிருச்சு. பொதுவாக வெதர் பெருத்துருச்சு தொங்கிருச்சுன்னா அந்த குட்டி வந்து கொஞ்சம் உயரம் வர்றது சிரமந்தான். அதனால் கெடா வாங்கும்போது எப்பயுமே அந்த வெதர் வந்து சிறுசாக தான் இருக்கணும். அப்போ தான் அதுக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டையாக தான் இருக்குது, இன்னும் வளரும்னு நம்ம நினச்சி வாங்குவோம். ஆனால் அது இந்த வெதர் பெருத்துருச்சுன்றப்ப வந்து அதுக்கு வந்து உயரம் கிடைக்காம போயிடும். இந்த 2 கிடாவுமே பார்த்தோம். பார்த்துட்டு பல்லெல்லாம் பார்த்தோம், 6 பல்லு 4 பல்லுன்ற கணக்கு இருந்துச்சு. அதனால் விலை எதுவும் கேட்கலை. அப்புறம் மயிலம்பாடி குட்டியெல்லாம் நிறையாவே வந்துருந்துச்சு. இந்த மயிலம்பாடி குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கருவான்னு ஒரு நேரம் சொல்லுவாங்க. இந்த டார்க் சாக்லேட் ப்ரௌனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரம் மட்டும் சண்டைக்கு ஆகும். ஆனால் அதுலேயும் ஒரு சில குறியெல்லாம் பார்த்து வாங்குவாங்க. நமக்கு அந்தளவுக்கு அனுபவம்லாம் இல்லை, நம்ம இப்போ தான் புதுசாக உள்ளே வர்றோம். அதனால் பார்த்துட்டு ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன், இது வேணான்ற மாதிரி சொன்னார். எது எது எதனால் வேணான்னு சொல்கிறீங்கன்னு கேட்டேன். அவர் ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருந்தார், அதனால் சொல்லலை. அதனால் நானும் அடுத்து விட்டுட்டேன். நிறையா இது பூராமே கறிக்கு விற்பனை ஆகிறது தான். இதில் வந்து கெடாவும் இருக்கும், புருவையும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். எல்லாமே ஒரு 3லேருந்து 4 மாதம் அந்த கணக்கில் தான் இருக்குது. இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட விலை 8 ரூபான்னு சொல்லுவாங்க. கடைசி ஒரு 5 ரூபா அந்த ரேஞ்சில் விட்டுருவாங்க. கொஞ்சம் பெருசாக ஆக ரேட்டு கூடிக்கிட்டே இருக்கும். அங்கே இருக்கும்போது ஒரு அண்ணன் சொன்னாங்க, இது 8 ரூபாயிலேருந்து 16 ரூபா வரைக்கும் குட்டி கிடக்குப்பா அப்படின்னு யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு மதி அவங்க சொல்லுவாங்க. இந்த சொல்கிறது வந்து நாங்கள் 8 ரூபா சொல்கிறோம், 16 ரூபா சொல்கிறோன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதிலேருந்து நம்ம குறைச்சி பேசி இது பண்ணிக்கலாம். வண்டி நிறையா வண்டியில் லோட் பண்ணி போட்டாங்க. குட்டி எல்லாமே கிளம்புறதுக்கு ரெடியாக இருந்துச்சு. இதுகெல்லாம் என்னென்னா சும்மா அந்த வண்டியில் வந்தவங்க ஒரே ஒரு வந்து விற்றுட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரே ஒரு குட்டி மட்டும் வாங்கியிருப்பாங்க. அதை வந்து சும்மா வண்டிக்குள்ளே ஏற்றி போட்டிருப்பாங்க. மற்றபடி இந்த புருவையெல்லாம் நிறையா தான் வந்துருந்துச்சு.
வெள்ளாடும் நல்லா கலர் கலராக வந்துருந்துச்சு. இந்த இது எல்லாமே செம்மறி ஆட்டில் பொட்டாடு. பொட்டாட்டுக்கு கொம்பு வராது. ஒரு சில கொம்பு ஆட்டு வர்க்கம்னு சொல்லுவாங்க, அதுக்கு மட்டும் பொட்டாட்டில் வந்து கொம்பு வந்து லேசாக வந்திருக்கும். அந்த மாதிரி ஆட்டிலேருந்து குட்டி எடுத்து வளர்த்தோம்னா அந்த கெடா குட்டிகளுக்கு கொம்பு தாறுமாறாக வருன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அது வந்து நான் இது வரைக்கும் அனுபவித்தது கிடையாது, ஆராய்ச்சி பண்ணதும் கிடையாது. சொல்கிறத வச்சு தான் சொல்கிறேன். நம்மளுக்கு கூடிய சீக்கிரம் அது வளர்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம அடுத்ததுக்கு கிளம்பியாச்சு. இந்த இது பூராமே வாங்கி கட்டியிருக்கிறதுல தான் அப்படி வண்டிக்குள்ளே ஏற்றி போட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே மரங்களில் சுற்றி சுற்றி கட்டி வச்சுருப்பாங்க. இந்த இது எல்லாமே புருவ கெடா எல்லாமே இருந்துச்சு. நல்லா வெள்ளாடு தான், நல்ல கலரு, மர கலர் இருந்துச்சு, கருப்பு இருந்துச்சு, டிசைன் அழுக்கு கலருன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இந்த இது பூராமே வாங்கி கட்டி போட்டதை தான் அப்படி மரத்தில் கட்டி போட்டிருப்பாங்க. நல்லா எல்லாமே இந்த கோயில் ஃபங்க்ஷனு, இல்லை வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு கொடுக்குறதுக்கு, இல்லை வீட்டு விசேஷங்களில் உரிக்கிறதுக்கு, அந்த மாதிரி எதுனாலுமே நீங்கள் இந்த சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். இந்த சந்தை வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கும். செவ்வாய்க்கிழமை வார வாரம் கண்டிப்பாக நடக்கும். செவ்வாய்க்கிழமை ஆட்டு சந்தை, புதன்கிழமை மாட்டு சந்தை. ரெண்டுமே நீங்கள் காலையில் ஒரு 2 மணி 4 மணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த வாரம் வந்து ஆடு வந்து கடைசி வரைக்கும் நின்றுக்கிட்டே தான் இருந்துச்சு. எந்த அளவுக்கு விற்பனை ஆச்சு என்னன்றது தெரில. குட்டி ஆடுலாம் நிறையா ஆடு வந்துருந்துச்சு. அதில் ஒரு ஆடெல்லாம் 11 ரூபா வரைக்கும் விலை வச்சுமே அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. 12 ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் கொடுப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஆடையும் இதில் கவர் பண்ணியிருக்கேன். நான் அந்த ஆடு வரும்போது எதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஆடுகள்லாம் பாருங்கள், நல்லா மர கலரு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த இதெல்லாம் வரிக்கரையான்ற மாதிரி சொல்லுவாங்க, இந்த கன்னி ஆடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ கன்னி நாய் பார்த்துருப்பீங்க. இந்த ஆடுகளும் அந்த நாய்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கலரில் இருக்கும். அதனால் கன்னி ஆடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு சில ஆடுகளை வந்து வரிக்கரையான் ஆடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த பேருக்கான அர்த்தம் வந்து எனக்கு தெரியலை. வரிக்கரையான்றது வந்து எதுக்காக சொல்லுவாங்கன்றது எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். மற்றபடி கொடியாடு வாங்கணும், இந்த எட்டையாபுரத்து ஆடுக கொடியாடுன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க, தூத்துக்குடி மாவட்டத்து ஆடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆடுகள்லாம் வாங்கணும், இல்லை அந்த மாதிரி ஆடுகளை விற்கணுன்னா நீங்கள் வந்து பெட்டர் உங்களுக்கு வந்து இந்த சந்தை தான், திருப்புவனம் சந்தையில் தான் அந்த ஆடு வந்து நல்ல விலைக்கு விற்கும், நல்ல விலைக்கு வாங்க முடியும். மற்ற சந்தைகளுக்கு நீங்கள் எங்கே கொண்டு போனீங்கன்னாலும் அந்த ஆட்டுக்கு வந்து இங்கே விற்கிறதோட ஒரு 500,000 கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கிட்டு மற்ற எல்லா சந்தைகள்லையுமே உங்களுக்கு வந்து இதுதான் வரும். நம்ம மதுரை ஏரியா வெள்ளாடு, சிவகங்கை மாவட்டத்து வெள்ளாடுக தான் வரும். இங்கே மட்டும்தான் அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி ஆடுகள் வந்து அதிகமாக வரும். ஏன்னா அது நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து நானுமே நேராக கண்ணால் பார்த்தேன், அதனால தான் இப்போ நான் சொல்கிறேன். இந்த குட்டியெல்லாம் சின்ன சின்ன குட்டியெல்லாம் இருந்துச்சு. இந்த இதில் தான் ஒரு ஆடை வந்து விலை வச்சுக்கிருந்தாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த செவலை மரம் முன்னாடி நிற்கிதுல, அந்த ஆடை தான் குட்டி ஆடுமா இருக்குது. சாரி, செவலை மரம் இல்லை, இந்த இப்போ கையில் பிடிச்சி இழுக்கிறாங்களே இந்த ஆடை. இந்த ஆடு ஒரு குட்டியாக ரெண்டு குட்டியான்றது சரியாக தெரில. 11 ரூபா வரைக்கும் கேட்டு நான் தரமாட்டேன்ப்பா, 13 ரூபாய்க்கு குறைஞ்சி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிருந்தாங்க. அப்புறம் நம்ம வீடியோ எடுக்கிறனால அங்கேயே நிற்கலை, எவ்வளோ குத்துச்சு என்னன்னு தெரில. நம்ம உடனே நகன்ட்டோம். நல்லா இருந்துச்சு ஆடு எல்லாமே. இந்த பெரிய ஆடு மட்டும் கொஞ்சம் கிறக்கமாக இருந்துச்சு. ஏன்னா பொதுவாகவே குட்டி போட்டுச்சுன்னா அதோட உடல் வந்து மெலிஞ்சிரும். ஆடு மாடுன்னு இல்லை, மனுஷங்களுமே அப்படி தான் பாவம். எல்லாருக்குமே அது வலி ஒன்று தானே, எல்லாருமே அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பாங்க. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. மண்டை மட்டும் கருப்பாக இருக்குது, மற்ற உடம்பு ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது. இது ஒரு டிசைனாக இருக்குது பாருங்க.
இந்த அங்கே அதுக்கு அடுத்து ஒரு ஆடு நின்றுச்சு. அதை சுற்றி 4 குட்டி நின்றுச்சு. அந்த குட்டியை என்னதான் சொல்கிறாங்கன்னே தெரில. 4 குட்டி நிற்கவும் எதோட குட்டி எதுன்றதே தெரில. அந்தளவுக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. 4 குட்டியுமே ஒரே ஆட்டில் போய் மோதி மோதி வருது. ஒவ்வொரு ஆடெலாம் 4 குட்டி போடும். ஒருவேளை அந்த மாதிரி 4 குட்டி போட்டுருந்துச்சா, இல்லை அந்த ஆடு பக்கத்தில் இருக்க குட்டியை சேர்த்துக்கிச்சா என்னன்னு தெரில. ஆனால் இந்த பொதுவாக ஆட்டு சந்தை, மாட்டு சந்தையை கூட விட்டுருங்க, ஆட்டு சந்தைக்குள்ளே நீங்கள் லைட்டாக ஒரு ஆட்டுக்கிட்ட போனாலே இந்தாப்பா கொண்டு போ, எவ்வளோன்னு கொண்டு போகிற அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஆட்டு சந்தையில் வந்து விற்கிறதுக்கு வேகமாக தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக உள்ளே போகலாம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கலாம். யாரும் உங்களை கம்பல்லாம் பண்ண மாட்டாங்க. இல்லை விலை கேட்டோம்னா வாங்கியே ஆகணும்லாம் என்றைக்குமே யாருமே சங்கட்டெலாம் பட வேணாம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் விலை கேட்டு வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி கெடா வந்து இந்த வாரம் நிறையாவே வந்துருந்துச்சு. புருவையுமே ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. ஆனால் ரொம்ப பொடி பொடி குட்டியெல்லாம் கொண்டு வந்தாங்க. நீங்கள் இப்போ யாராவது வளர்க்க போகிறீங்கன்றப்போ கொஞ்சம் மீறின குட்டியாக வாங்கி வளர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். குட்டியை ரொம்ப சின்ன குட்டியாக இருக்கும், முடி வச்சு போயிருக்கும். கேட்டால் இது என்னப்பா 1.5 மாதம் குட்டி தான்ப்பா அப்படின்னுவாங்க. பார்த்தா அதெல்லாம் 3 மாதத்துக்கு மேலே இருக்கும். அதோட வளர்ச்சியே அவ்வளோதான்ற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு குட்டியை கேட்டோம்னு சொன்னோம்ல, அந்த குட்டியெல்லாம் வளர்ச்சிக்கு இல்லாத குட்டி தான், ஒரு அளவுக்கு தான் வளரும். ஆனால் ஏன்ட்டே அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது உன் இடுப்புக்கு மேலே வரும்ப்பா, இது கொடியாட்டு குட்டிப்பா அப்படின்றாரு. ஆனால் அது கொடியாட்டு குட்டியே கிடையாது. ஏன்னா எங்கள் மாமா எல்லாருமே கொடியாடு வச்சுருக்காங்க. அதனால் எனக்கு ரொம்ப இல்லைனாலும் ஓரளவுக்கு தெரியும் கொடியாடு எது என்ன, அது எது உயரம் வரும் எது உயரம் வராதுன்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். நம்ம எல்லாமே தெரிஞ்ச ஞானின்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஏதோ நம்மளுக்கு இந்த ஆடு மாடுக்குள்ளே புழங்குறதுனால ஓரளவுக்கு தெரியும். அந்த மாதிரி நிறையா இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லுவாங்க. வாங்கும்போது தெரிஞ்ச ஆளை கூப்பிட்டு போங்க. மெயினாக நீங்கள் ஆடு வாங்கும்போது பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த வயிற்றில் தண்ணி ஊற்றிருப்பாங்க. வகுறு கிண்ணுன்னு தெரியணுன்றதுக்காண்டி தண்ணி ஊற்றிருப்பாங்க. அது தொட்டு பார்த்தீங்கனாலே கல்லுமா இருக்கும். அப்படி இருக்க ஆடுகள் வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா தீவனம் சாப்பிட்ட ஆடுகள்னால் வகுறு வந்து கொஞ்சம் அமுங்கி கொடுக்கும். அப்படி இல்லைன்னா வயிறே இல்லாமல் கொட கொடன்னு இருக்கும் பாருங்கள். கொட கொடன்னா எப்படின்னா வயிறு அப்படியே புஷ்ஷுன்னு தெரியாமல் நார்மலாக இருக்கும். அப்படி ஆடுகளுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு தடவை இங்கே வாடிப்பட்டி சந்தையில் என் தம்பி ஆடு கேட்குறேன்னு நானாக கூப்பிட்டு போய் அவன் சொன்ன ஆடெலாம் வேணான்ட்டு இந்த ஆடை வாங்கடான்னு சொன்னேன். ஆனால் அது நல்ல ஆடு தான். என்ன ஒன்று, இந்த தண்ணி போட்டிருப்பாங்க போல். வீட்டுக்கு கொண்டு வந்ததுமே அப்படியே சொனக்குன்னு படுத்துருச்சு. மூக்குலேருந்து அப்படியே தண்ணியாக ஊற்றிருச்சு. எனக்கு ஒரே பயமாக போச்சு. ஐயோ பாவம், மொத மொத ஆடு வாங்கினேன், அப்படி நம்ம தேவையில்லாம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமல் நம்ம போய் வாங்கி கொடுத்துட்டோமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எங்கள் மாமாட்ட சொன்னதும் மாமா தான் மாத்திரை இதுகெல்லாம் வாங்கி போட்டு விட்டாங்க. மாத்திரை இதெல்லாம் போட்டு விட்டதும் ஒரு 2-3 நாளில் சரியாயிடுச்சு. அடுத்து அந்த ஆடு அவனை விட்டு விலகவே இல்லை, அவன் கூடயே இருந்துச்சு. அப்புறம் நல்லா பெரிய ஆடாகவே வளர்த்துட்டாங்க. ஆனால் இப்போ அவங்ககிட்ட இல்லை, கொடுத்துட்டாங்க அந்த ஆடை. அந்த மாதிரி தண்ணி போட்டு விற்கிறது வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அது வீட்டிலே அவங்க போட்டு தான் கொண்டு வருவாங்க. அங்கே வச்சு யாருமே போட மாட்டாங்க. அதனால் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இந்த வகுறு புஷ்ஷுன்னு இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து வேணால் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த இது எல்லாமே வந்து லோடாகி வீட்டுக்கு போகிற ஆடுக, இல்லைன்னா வியாபாரி யாராவது வாங்கி ஏற்றி போட்டிருப்பாங்க. இது எல்லாமே முக்கால்வாசி கறிக்கடைக்கு போகிறதுக்கு தான். ஏன்னா ஆடுன்றப்ப கறிக்கடைக்கு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆட்டுக்கறி மட்டும்தான் இந்த நாளுன்னு இல்லாமல் டெய்லி சேல் ஆகும். இப்போ கோழிக்கறி கூட ஒரு சில நாள் தான் விற்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆட்டுக்கறி மட்டும்தான் டெய்லி சேல் ஆகும். அதனால் ஆட்டு சந்தை வந்து என்றைக்குமே நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் ஆடு வாங்கி வளர்த்தீங்கனாலும் உங்களுக்கு அந்தளவுக்கு நஷ்டத்தில் போகலாம் வாய்ப்பு இல்லை. அதிகமாக கைத்தீவனம் வைக்காமல் மேய்ச்சல் முறையில் வளங்க. இல்லைன்னா செடி கொடிகளை ஒடிச்சு போட்டு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மற்றபடி ஆட்டு சந்தை வந்து என்றைக்குமே நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆட்டுக்கான விலையுமே என்றைக்குமே குறையாது. ஆட்டுக்கறி நாட்டு நம்ம வெள்ளாடெல்லாம் இன்றைக்கி கிலோ 1000 ரூபா போயிருச்சுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஏறிடுச்சு. இன்னும் மேற்கொண்டு ஏறிக்கிட்டு தான் இருக்கும் காலப்போக்கில். அதனால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது குடும்ப சூழ்நிலைன்றப்ப ஒரு ஆடு ரெண்டு ஆடு லைட்டாக வாங்கி வளர்த்து பாருங்கள். உங்களுக்கு அதுலேருந்து ஒரு இன்கம் வரும். அப்புறம் அதை நீங்கள் அதிகமாக பெருக வச்சு பெரிய அளவில் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.